முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நாடு வந்து எப்படி பார்த்துருக்குன்னு சொன்னீங்கன்னா, மணிப்பூர்ல நிர்வாணமாக ஓடவிட்டு இரு பெண்களை வந்து ரேப் பண்ண போது பேசாத பிரதமர் இருந்த தேசம் எதுன்னு சொன்னா இந்த பாரத தேசம்தான். அந்த பொண் ஏன் 11 மணிக்கு போனார்கள் என்று கேட்டால் பெண்ணியவாதிகள் கோபித்துக் கொள்வார்கள் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல நான் பார்த்தேன் சார். என்ன சார் பெண்ணியவாதிகள் உங்களுக்கு வீசி கிடக்குறாங்கன்னு நினைச்சீங்களா? அப்போ காதலிப்பதற்காக பிருந்தாவன் கார்டனுக்காக போனாலும் அது தப்பில்லை தான். ஆனா உங்களை பாதுகாத்து கொள்ள தெரியாத நீங்கள் 11 மணியை தேர்ந்தெடுத்தது என்பது ரொம்ப ரொம்ப மோசமான நிலை. இவங்க ஆட்சியில என்ன நடந்தது? ஏடிஎம்கே ஆட்சியில பொள்ளாச்சியை நீங்க மறந்துட முடியுமா? எத்தனை பெண்கள் ஆசை வார்த்தை காட்டி கார்ல உட்கார வச்சு பண்ணை வீட்டுல கொண்டு போய் அவளை நிர்வாணப்படுத்தி பெல்ட்டால் அடிச்சு அண்ணா அண்ணா வலிக்குதுன்னா விட்டுருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு கதறினது உங்களால மறக்க முடிஞ்சதா?
நாங்கள் வந்தால் பெண்களுக்கான முழு பாதுகாப்பு இருக்கும்னு தவெக நாங்க ஒரு மாற்றத்தை கொடுக்க போறோம்.
சார்? அவங்க தொண்டர்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்க சார்.
sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் திருமிகு சாந்தகுமாரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
As usual.
கோவையில் இளம் பெண்ணுக்கு நடந்த பாலியல் அத்துமீறல் அது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினும் இன்னைக்கு ட்வீட் செய்திருக்காரு. குறிப்பாக இந்த மனிதத்தன்மையற்ற செயலை, இந்த கொடூர செயலை வந்து எந்த கொடுஞ்சொல்லாலும் நம்ம வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. குறிப்பாக இந்த நபர்களுக்கு, இந்த குற்றச்செயல் ஈடுபட்ட நபர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தரணும். ஒரு மாதத்திற்குள்ளாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கேன் அப்படின்றாரு. கடைசியாக அவர் முடிக்கும்போது, இந்த மாதிரியான கொடூர குற்றங்கள் நடக்காமல் இருக்க பெண்கள் அனைத்து துறையிலும் முன்னேறி இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு முற்போக்கு சமூகமாக நம்ம வளர அது ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பின்னணியை நம்ம எப்படி பார்க்கிறது? அந்த பெண், அந்த ஆணும் பெண்ணும் அங்க என்ன என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு விக்டிம் பிளேமிங்கும் சமூகத்துல விளவறதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்ல, முதல்ல வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த நாடு வந்து எப்படி பார்த்துருக்குன்னு சொன்னீங்கன்னா, மணிப்பூர்ல நிர்வாணமாக ஓடவிட்டு இரு பெண்களை வந்து ரேப் பண்ண போது பேசாத பிரதமர் இருந்த தேசம் எதுன்னு சொன்னா இந்த பாரத தேசம்தான். அதே போலதான் பொள்ளாச்சியில் அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்த போதும் அதை பற்றி பேசாதவர்கள் அரசியல் தலைவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். ஒரு குற்றம் கண்டவுடனே அதனால நம்முடைய ஆட்சிக்கு பாதகம் வந்து விடுமோ அப்படின்னு நினைச்சு பயந்து விடாமல் ஒரு முதல்வர் அந்த சோகத்தை தான் ஏற்றுக்கொண்டு அதுல இருந்து நீதி பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார் பாருங்க. அதுக்காகவே நான் அவருக்கு வந்து thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது அவர் டியூட்டி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் கண்டுகொள்ள, கேஜி காரனுடைய அந்த இடத்துல அந்த டாக்டர் பொண்ணு என்னாச்சு உங்களுக்கு தெரியும்.
பிரதமர் அப்ப பேசினாரா? பேசல. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி 4-5 சம்பவங்களை என்னாலே பட்டியலிட்டு சொல்ல முடியும். அப்படி பேசாதவர்கள் இருக்கிற தேசத்துல கொடுமை நடந்து மறுநாளுக்குள்ள பிடிச்சிடுறாங்க. அடுத்த நாளே முதல்வர் வந்து பேசுறாருங்கிறது வரவேற்க தகுந்த அம்சம். இன்னொரு விஷயம் நீங்க கேட்டீங்க, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற பொழுது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு பொது வெளியில போய் இப்படி இருக்கிறது குறித்து ஒரு விக்டிம் பிளேமிங் வருதே அப்படின்னு கேட்டீங்க. நாம வந்து நிறைய பேர் நம்ம ஜீன்ஸுக்கு மாறிட்டோம். நீங்க கூட ஜீன்ஸ் எடுத்திருக்கீங்க, போட்டிருக்கீங்க. நிறைய பேர் ஜீன்ஸ்க்கு மாறிட்டோம், டிஷர்ட் மாறிட்டோம், வெஸ்டர்னைஸ்ட் ஆயிட்டோம் நம்ம கல்ச்சுரலி, இல்லையா? நிறைய விஷயங்களை முற்போக்காக நம்ம பார்ப்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் நான் சொல்றேன், பாரத தேசம் முழுக்க இருக்கிறது, நான் தமிழ்நாட்டில் சொல்றேன், காதலும் வீரமும் தான் தமிழர்களது பண்பாடு அப்படின்னு சொன்ன ஒரு நாடு, பகிரங்கமாக அறிவித்த நாடு தமிழ்நாடு தான். அப்ப காதல்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா காதல் புரிவது என்பதே ஒரு ஈனச் செயல் அப்படிங்கிறது போல ஒரு பிம்பத்தை இந்த சமூகம் கட்டமைத்திருக்கிறது. அதை தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, நம்ம வெளி தோற்றத்துல நம்ம வந்து உடையில நம்ம வந்து ஒரு வெஸ்டர்னைஸ்டா இருக்கிறோம். ஆனா சிந்தனை ரீதியாக நம்ம வந்து பிற்போக்குத்தனங்களை இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா?
பழைய சமுதாயம் கூட களவொழுக்கம்னே ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு தெரியாததல்ல. நீங்க பழைய சங்ககால பாடல்கள் இருந்து எல்லா பாடல்களையும் எடுத்து பாருங்க. அதுல தன்னோடு சேர்ந்தன கந்தர்வ விவாகம், தனக்கு பிடித்தவனோடு மனம் புரிந்து கொள்வது, இந்த மாதிரியான உறவு கொண்டிருப்பது, இதை பற்றி எல்லாம் தமிழ் பாடல்கள் பாடியிருக்கின்றன. அது ஏதோ பிற்போக்குத்தனம்னு அங்க போயிடாதீங்க, அவங்க ரொம்ப முற்போக்காதான் இருந்திருக்காங்க, புரியுதா? ஆனால் இப்பொழுது காதலையோ ஆண் பெண் மத்தியில ஒரு நல்ல நட்பு இருக்க முடியும் என்பதையோ புரிந்து கொள்ள இந்த சமூகம் தயாராக இல்லை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன் அந்த பொண்ணும் அந்த பையனும் ஏர்போர்ட்டுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய பிருந்தாவன்கிற அந்த இடத்துக்கு, அது பிருந்தாவன் அல்ல, நரகாவன் அது, அந்த மாதிரி இடத்துக்கு ஏன் போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அங்க 11 மணிக்கு போனாங்க, என்ன பண்ணினாங்க அப்படிங்கிற அந்த குவெஸ்ட் இருக்கு பாருங்க, மிகவும் சரியற்ற குவெஸ்ட்ன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அங்கே போக வேண்டியது 4 மணிக்கே அந்த பொண்ணும் அந்த பையனும் அங்க போயிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அப்ப 4 மணிக்கு 5 மணிக்கு கூட நீங்கள் ஒரு இடத்துல நின்று ஒரு பூங்காவில் உட்கார்ந்து உங்களால பேச முடியாது. யாராவது பார்த்துடுவாங்களோ, யாராவது தப்பா சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது. அப்போ யார் கண்ணிலே படாமல் தான் வந்து காதல் புரிய வேண்டும், அன்பை காட்ட வேண்டும். காதலே வேண்டாங்க, விடுமாங்க.
ஒரு அன்பை காட்டுவது, ஒரு நண்பரோட பேசுவது. எனக்கு இப்போ ரொம்ப மனக்குழப்பமா இருக்கு, நான் உட்கார்ந்து என் நண்பரோட பேசணும்னு நினைச்சா நான் உட்கார்ந்து பேசக்கூடாதா? ஏன் உனக்கு வீடு இல்லையா, அவருக்கு வீடு இல்லையா, அவருக்கு ஆஃபீஸ் இல்லையா, உனக்கு, இதெல்லாம் வரும். அதை தாண்டி ஒரு தனி இடத்துல பேசி சில விஷயங்களை தீர்க்கமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைச்சா எங்கேயாவது போய் உட்கார முடியுமா? நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுல காதலர்களுக்கான இடம் என்று சொன்னீர்கள் என்றால் முன்ன ஸ்பென்சர் பிளாசாவே சொல்லுவாங்க, இப்ப வந்து ஃபீனிக்ஸ் சொல்லுவாங்க, விஆர் மால் சொல்லுவாங்க, அல்லது இன்னும் இருக்கக்கூடிய மால்ஸை தான் சொல்ல முடியும். ஆனா எனக்கு தெரிய தமிழ்நாட்டின் சென்னையிலே வந்து காதலர்களுக்கான ஒரு பூங்கா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
செம்மொழி பூங்காவா?
Yes sir. குழந்தைகளை கூட்டிகிட்டே போக முடியாது. நான் வந்து இப்ப இல்லை, என்னுடைய பேர குழந்தைகள் ஒரு 3 வயசு இருக்கும்போது ஒரு பார்க்குக்கு கூட்டிட்டு போற மாதிரி ஒரு பாலெல்லாம் எடுத்துட்டு குழந்தையோட விளையாடலாம்னு நாங்கள் 4-5 பேர் என்னோட ஜூனியர்ஸு நான் எல்லாம் போனோம். அப்புறம் தான் சொன்னேன், இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு. அதுக்கு காரணம் அவங்க தான்னாலும் அவர்கள் மீது நான் குற்றம் சாட்டவில்லை. புரியுதுங்களா? நான் என் குழந்தைய அழைச்சிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஸோ அவர்களுக்கான உரிமை உண்டு என்று நாம் ஏற்றுக்கொள்ள இந்த சமூகம் மறுக்கிறது. நாம் மறுக்கிறோம், நம் பெற்றோர்கள் மறுக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு எப்பவுமே பயம், அந்த பையனோட பேசுறாளா, ஐயோ ஏதாவது தப்பாயிடுமோ. ஏன்னா நம்முடைய அமைப்பு காதலை வரவேற்பதே கிடையாது. நீங்க நிறைய இன்டர்வியூ இதே விஷயம் குறித்து வந்திருக்கிறது. ஆனா பல பேர் என்னை திட்டக்கூட செய்யலாம் இந்த நேரத்துல. நீங்க போட தவிர நீங்க வந்து அதை என்கரேஜ் பண்ணீங்க.
நீங்க என்கரேஜ் பண்றீங்களா அதை அப்படிம்பாங்க.
அப்படி அல்லங்க, சமூகத்துல இதுவும் ஒரு நிச்சயமான உணர்வுங்க, நிச்சயமான உணர்வு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த புறநானூற்று பாடல செம்புல பெயல் நீர் போல நீ நானும் நீயும் யாரோ எந்தையும் தாயும் எம்முறை கேளீர் அப்படின்னு அந்த பாட்டு கேட்டுக்க. கடைசியில உங்க அப்பா யாருன்னு தெரியாது, நீ எந்த ஊருன்னு தெரியாது, ஆனால் நாம் இருவரும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வரணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? தண்ணியில செம்மண் எப்படி சார் போகும்? கரைந்து விடும், உரு தெரியாமல் ஆயிடும். தண்ணீர் கூடிய அந்த வெண்மையும் இருக்காது, இதுல இருக்கக்கூடிய மண்ணுக்கு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி சொல்லி பாடிட்டு கணவனுக்காக அல்லது அந்த காதலிப்பவனுக்காக காத்திருந்த காலங்களை எல்லாம் வந்து பாடல்களாக சொல்லிட்டு நீ போய் பார்க்காதேன்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த சமூகம் காதலுக்கு முன்னாடி நீ நிறைய பேசணுமா, உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கற்றுக்கொள் என்று கொடுக்கணும். இந்த கற்றுக்கொள் அப்படின்னு நான் சொல்றதுல நீங்க வந்து சயின்ஸ் கத்துக் கொடுக்குறீங்களா சார்? கம்ப்யூட்டர் கத்துக் கொடுக்குறீங்களா? Social science, biology, zoology, history, what not, நீங்க சொல்லுங்க சார். எல்லா பாடமும் சொல்லி தரீங்க. எங்கேயாவது பெண்களுக்கு கராத்தே, சிலம்பம் அது ஒரு பாடத்திட்டத்திலே சேர்க்க வேண்டும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அட்லீஸ்ட் முதல்வர் ஸ்டாலினாவது செய்வார்னு நான் நினைச்சேன். என்னுடைய என்னை மாதிரி சாதாரண மனுஷங்களுடைய சொற்கள் வந்து அவர்கள் செவிகளை சென்று அடைவதில்லை.
கத்துக் கொடுங்களேன். சரி, அவனும் அவளும் பேசிட்டு இருந்தாங்க அந்த பிருந்தாவன் கார்டன்லன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இன்னொரு பக்கம் இப்போ
இல்ல ஒரு நிமிஷம், let me complete. அந்த பிருந்தாவன்ல இருந்தாங்க. அவங்க தாக்க வந்த போது அவர்களை சமாளிக்கக்கூடிய திராணி அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக பெண்ணுக்கு இருக்கணும். அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிடுறாங்க. அவனை அடிச்சு ஏறத்தாழ ஒரு 27 ஸ்டிச்சஸ் ஆகும். அதுல 7 ரொம்ப படுகாயம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அப்படியானால் இந்த பொண்ணை தூக்கிட்டு போன போது அவர்களோடு போராடுகிற அளவுக்கு அவள் இல்லை அப்படிங்கிறதே வந்து எப்ப பார்த்தாலும் பொம்பளைகளை பூ போல அப்படிங்கிறீங்க பாருங்க, இதெல்லாம் பூவே கிடையாது. இனி வரக்கூடிய காலத்திலே பெண்கள் புயல் போல இருக்க வேண்டும், சீறி எழுகிற சிங்கம் போல இருக்கணும். இதெல்லாம் சும்மா வர்ணனைக்காக நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. காலம் மாறுகிற பொழுது நம்மைத்தானே காப்பாற்றிக் கொள்ள யார் வருவாங்க சார்?
இல்ல இதுல ஆண்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும், நம்ம பெண்களை வந்து அவங்க தற்காப்பு ரீதியாக அவங்க உடல் வலிமையை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. ஆனால் நீ முதல்ல ஒழுங்கா இரு, ஆண்களை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க, ஆண்களை வந்து சொல்லி கொடுத்து வளங்க, பெண்களை எப்படி பார்க்கணும், பெண்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்.
சார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரேப் நடக்கிற பொழுது குற்றம் சாட்டப்படுகிறவர்கள் வந்து நம்ம வீட்டு பிள்ளைகள் அல்ல சார், சமூக விரோதிகள். இன்றைக்கு அந்த தவசி மேல, கருப்பசாமி மேல, காளீஸ்வரன் மேல அவங்க நாகரிகமா வேற பேர் வச்சுட்டாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரிஜினல் பேர். அவங்க மேல எத்தனை வழக்கு இருப்பதாக கோவை மாவட்ட கமிஷனர் சொன்னார் பாருங்க. ஆணையர் என்ன சொன்னாரு? இந்த கேஸு அந்த கேஸு. சம்டைம்ஸ் நம்ம போலீஸ் எந்தெந்த கேஸ் துப்பறிய முடியலையோ அதை கூட ஒருத்தர் மேல சாட்டுவது என்பது இருக்கும். அதை தாண்டி நின்று இவங்க ஒன்றும் சாதாரண மாணவர்கள் இல்லை, நம்ம வீட்டு பசங்க இல்லை. இதெல்லாம் வந்து குற்றச் செயல்களிலே இன்பம் காண்கிற கோழைகள். அதுதான் விஷயமே. அவங்க எது பெருசா தைரியமா நான் செஞ்சுட்டேன்னு நினைக்கிறாங்க. எதுங்க தைரியம்? ஒரு பெண்ணை பாதுகாப்பது தைரியம், ஒரு பெண்ணை அழிப்பது தைரியம்னு சொல்ல முடியாது. இது ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன் சார். சமூகத்தில் இருக்கிற கோளாறு. சரி, அந்த பொண் ஏன் 11 மணிக்கு போனார்கள் என்று கேட்டால் பெண்ணியவாதிகள் கோபித்துக் கொள்வார்கள் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல நான் பார்த்தேன் சார். என்ன சார், பெண்ணியவாதிகள் உங்களுக்கு வீசி கிடக்குறாங்கன்னு நினைச்சீங்களா? பெண்ணியவாதிகள் நீங்க தப்பு செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைச்சீங்களா? எங்களுக்கான இடம் எது அப்படிங்கிற கேள்வி பெண்களுக்கு இருக்கா இல்லையா? உங்களுக்கு தெரியும், கடந்த 10 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா நைட்டும் எங்களுதே, பகல்ல மட்டும்தான் நீ இருக்கணும், நீ ராத்திரியில போகக்கூடாது. நோ நோ நோ, பெண்களுக்கு இரவும் உண்டு. என்னுடைய உரிமை சார், பகல்ல மட்டும் வாழ்வதற்கு இல்லை, இரவிலும் வாழ்வதற்கு அப்படின்னு சொல்லி பெங்களூர்ல ஒரு மிகப்பெரிய இயக்கம் வந்து கப்பன் பார்க்ல போய் அவங்க அவங்க ஒரு பெட்ஷீட்டை போட்டு பெண்கள் ஒரு 100 பேர் 150 பேர் போய் படுத்தாங்க. என்ன இடி விழுந்துருச்சா? கர்நாடகா காணாம போயிடுச்சா? இல்ல.
அப்போ நமக்கு இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை நாம் சொல்ல தவறி இருக்கிறோம். ஒண்ணு, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஆண்களுக்கு கத்துக் கொடுக்கணும். ஆண்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த ஜெனரேஷன்ல வரக்கூடியவங்க எல்லாருமே எப்படி பார்க்கணும், எப்படி நடந்து கொள்ளணும், தோழமை உணர்வோடு இருப்பது சரி அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேரண்ட்ஸ் சேஞ்ச் ஆயிருக்காங்க. அப்படி காதலிச்சா கூட எங்க வீட்டுல காதல் கல்யாணமே இல்லை, சாதியை விட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் போயிட்டு, இல்ல அவனும் இன்ஃபோசிஸ்ல வேலை செய்யறான், இவளும் சிடிஎஸ்ல வேலை செய்யறா, ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்காங்க, எங்கேயோ சந்தோஷமா இருக்கட்டும், நாளைக்கு ஏதாவது ஃபாரின் கிடைச்சி யூஎஸ் போயிட்டாங்கன்னு வைங்க, ட்ரம்ப் வராதுக்கு முன்னாடி இந்த கனவு, அப்படி போயிட்டா பிரமாதமா இருப்பாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோநிலைக்கு பெற்றோர்களும் மாறி இருக்கிறார்கள். காதல் வேண்டாம் என்பதல்ல. சரிங்க, இதையே விட்டுருங்க. அப்படியே காதலிக்கிறதுக்கு அந்த ரெண்டு பேரும் அங்க போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார், என்ன தப்பு? இரவு நேரத்தில் பாதுகாப்பு இல்லை, நீ செல்லாதே என்று சொல்லுவது நியாயமானது. 4 மணிக்கு போனாங்கல்ல, அதை தப்புன்னு சொல்லிடுவீங்களா? உங்களுக்கு ஒரு வழக்க சொல்றேன். நம்மளுடைய கடற்கரையில பார்த்திருக்கீங்களா, கொடை பிடிச்சிருக்கும், கொடை மட்டும் போட்டிருக்கும், அதுக்குள்ள 2 பேர் உட்கார்ந்துருப்பாங்க, 2 இளைஞர்கள். எவ்வளவு கொடை பட்ட பகல்ல நீங்க போய் பாருங்க, அந்த சுடு மணல்ல காதல் கொதித்து கொண்டிருக்கும். புரியுதுங்களா? இதை வந்து என்ன பண்ணினாங்க, அண்ணா நகர் டவர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சில ஜோடிகள் இருப்பதை பார்த்து அந்த பக்கமா வீட்டு வந்த போலீஸ் பார்த்துட்டு, என்ன இங்க இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, இங்கெல்லாம் உட்காரக்கூடாதுன்றீங்கன்னு. ஏங்க இது ஒரு பார்க் மாதிரி தானே, நாங்க உட்கார்ந்தா என்ன தப்பு கேட்பாங்க தானே. கேட்டதுக்கு என்ன பண்றாங்க, நேரா ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிட்டார். ஒரு 10 வருஷம் இருக்கு இந்த கேஸுக்கு. நேரா இழுத்துட்டு ஸ்டேஷன் போன உடனே அதோட நிறுத்தி கூப்பிட்டு அறிவுரை சொல்லி அல்லது கொஞ்சம் மிரட்டி இதெல்லாம் சொல்லி அவர் அனுப்பியிருக்கலாம். ஆனா அந்த மகா புத்திசாலி இந்த குழந்தைகள் கெட்டு போயிடக்கூடாது, அவங்க பெற்றோர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்க கூடாதுன்னு நினைச்சு அவங்கள கூப்பிட்டு, உங்க பொண்ணாமா இதான் பேரா, பிரதிபாவா அவ பேரு, எங்க ஸ்டேஷன்ல தான் இருக்கான் வாங்க, அது ஒரு பையனோட சுத்திட்டு இருந்ததை நாங்க தான் புடிச்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. நீங்க சொல்லுங்க, அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் அங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இருக்கு. நீங்க அதே இடத்துல வந்து நீங்க 2 பேரும் உடலுறவு கொண்டு இருந்தார்கள், பப்ளிக் பிளேஸ்ல நீ பண்ணக்கூடாது, அப்சீன் ஆக்டிவிட்டிஸ், அதுக்கான காலம் நேரம் இல்லாவிட்டாலும் கூட, ஆனா இடம்னு ஒண்ணு இருக்கு, அதனால அது தப்புன்னு சொல்லலாம். பேசிட்டு இருந்தா என்ன தப்பு? இதே மாதிரிதான் பீச்சில் அப்புறம் ஒரே ரைடுங்க, பீச்சுக்குள்ள வந்து யார் யார் வந்து இருக்காங்களோ
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வந்து
இருங்க, அதனால அப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்ன உடனே ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடப்பட்டது. பெண்ணியவாதிகள்லாம் சேர்ந்துதான் இந்த விஷயத்தை முறியடிக்கணும்னு சொல்லி போடப்பட்டது. போட்டா போலீஸ்காரங்க நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. காதலிப்பதோ அன்பு செலுத்துவதோ சகோதரத்துவோட அதோட பழகுவதோ இது எல்லாமே வந்து ஒரு நார்மலான ஆக்டிவிட்டி.
Is it goes against, is it against the constitution? சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லுது. அப்போ காதலிப்பதற்காக பிருந்தாவன் கார்டனுக்காக போனாலும் அது தப்பில்லை தான். ஆனா உங்களை பாதுகாத்து கொள்ள தெரியாத நீங்கள் 11 மணியை தேர்ந்தெடுத்தது என்பது ரொம்ப ரொம்ப மோசமான நேரம்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ உங்களை பாதுகாத்து கொள்றது அப்படின்னு. இப்போ முன்னாடியே ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ஒரு பாதுகாப்பு இல்லாத இடம்னு தெரிஞ்சு அங்க ஏன் போகணும்? இப்போ நம்ம பாக்குறோம் சென்னையில நிறைய ஹிடன் பிளேஸ் எல்லாம் இருக்கு. இப்படி இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் போறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இந்த இடத்துக்கு நீங்க கப்பலா வராதீங்க, பசங்களோட வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லுவாங்களே. அப்ப அந்த அவேர்னஸ் இருக்குல்ல மக்கள் கிட்ட.
சொல்லுவாங்க. கட்டாயமா இருக்கு. அந்த நேரத்துக்கு போனதுனாலதான் அந்த பாதிப்பு. 4 மணிக்கு போன போது ஒன்றும் வரல பாருங்க சார். நீங்க எதற்காக போயிருந்தாலும் அந்த நேரத்துல போனதை வந்து நீங்க தவிர்த்திருக்க வேண்டும். தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் சார், தவிர்த்திருக்க வேண்டும். அப்படி தவிர்க்காமல் நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களை பாதுகாத்து கொண்டிருக்க வேண்டும். அதுவும் இல்லாம இந்த விஷயத்துல போயிடுச்சு. இப்ப சமீப காலமா நம்முடைய இந்திய நாட்டுல ஒரு 5-6 மாநிலங்கள்ல சட்டம் வந்திருக்கு. அதாவது என்னன்னு சொன்னா, what you say that compulsory change of religion அப்படிங்கிற பேர்ல இருக்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லும் போதே யார் ஆளுகிற மாநிலம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து சொல்லும்போது பெண்கள் ரொம்ப இன்னசென்ட், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவன் ஆண்கள் தான் மயக்குகிறார்கள், அதுவும் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மயக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோமா இல்லையா? நான் கேட்கிறேன் சார், ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய துணையை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமை இருக்கிறதா இல்லையா? இருக்குதானே. சரி, நீங்க எங்கேயாவது ஒரு 4 பார்க்க கட்டி விடுங்களேன் சார், 2 பேரும் உட்கார்ந்து பேசட்டுமே சார். நான் என்ன சொல்றேன், இடமே இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி சில இடங்கள்ல போய் இவங்க மாட்டிக்கிறாங்க. இதுக்கு உடனே சொல்றாங்க, காவல்துறை என்ன பண்ணுச்சு நம்மளுடைய திமுக வந்ததுக்கு பிறகு? நான்லாம் கட்சியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பட் திராவிடம் செழிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க அண்ணா நகர், அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்ததாகட்டும் அல்லது வேற எங்காவது நடந்ததா, எங்க இருந்தாலும் சரி, உடனே முதலமைச்சர் பதவி விலகணும், இல்லைன்னா இவங்க ஆட்சியில தான் இப்படின்னு. நான் கேட்கிறேன் சார், நம்ம நாட்டுல எத்தனை பேர் இருக்கோம்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை கோடி பேர் இருப்பாங்க? 6.5 கோடிங்கிறதெல்லாம் மாறி போச்சு, இப்பெல்லாம் மேல வந்துருச்சு, 7-8 பக்கமா வந்துருச்சு. அப்போ இத்தனை பேர் பின்னாடியும் ஒரு பாதி பெண்கள்னு வச்சுக்கோங்க. சில இடங்கள்ல பாதிக்கு மேலேயே கூட பெண்கள் இருக்கிறோம் நாங்க இப்போ. Note the point. So இவங்க பின்னாடி எல்லாத்தையும் 2 போலீஸை வச்சு அனுப்ப முடியுமா? போலீஸினுடைய தொகை என்ன? நீங்க 100 பேருக்கு ஒரு போலீஸ் இருக்காங்களா, 1000 பேருக்கு ஒரு போலீஸ் இருக்காங்களா, 10,000 பேருக்கு ஒரு போலீஸ் இருக்காங்களான்னு நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது, காவல்துறைக்கு இது வேலையும் அல்ல.
ஒவ்வொரு நபரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மானிட்டரும் பண்ண முடியாது.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க அதை பார்த்து தடுத்து நிக்கணும். நீ காதலிக்கிறியா முடியாதுன்னு அப்பாட்ட சொல்றேன்னு சொன்னார் பாருங்க, அந்த போலீஸ் மாதிரி அல்ல. That is not their duty. ஆனா பாதுகாப்பு அற்ற இடங்கள்னு அவங்க ஒரு பட்டியல் போடணும்னு நான் சொல்றேன் சார். இப்ப ஒண்ணும் இல்லை, அந்த பிருந்தாவன் கார்டன்ங்கிறது ராத்திரியில எதுவுமே இருக்காது, நோ கேமராஸ். நீங்க கேமராவே வச்சு பாருங்க சார், ஒரு 10 கேமரா வச்சு பாருங்க, 4 நாள்ல அத்தனையும் உடச்சி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா அது சமூக விரோதிகள் கூடுகிற இடமாகவும் மாறி இருக்கிறது. டோப் அடிக்கிறவன், ட்ரக்ஸ் யூஸ் பண்றவன் சார், காலேஜஸ் சார் சுத்தியும் எங்கேயாவது கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது வீழ்ந்துடுவான் அப்படின்னு தெரிகிற மாதிரி பசங்க இருப்பாங்க பாருங்க, கரெக்டா கேப்சர் பண்ணுவாங்க. மிட்டாயிலிருந்து கொடுப்பாங்க, அப்புறம் ஆரம்பிச்சு அது எங்கெங்க குச்சி ஐஸ் வந்த வரையெல்லாம் உங்களுக்கு தெரியாததல்ல. ஸோ அப்படி வருகிற பசங்களை அங்கதான் வச்சு மடக்குறாங்க. அப்போ இது வந்து சேஃப் அல்லாத பிளேஸு, பெண்கள் அந்த இடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் போர்டு எழுதலாம். அப்படின்னு பெண்கள் போகக்கூடாதுன்னு என்ன இருக்கு? அப்ப எங்களுக்கு இந்தியா முழுக்க போவதற்கு இடம் இல்லையா அப்படின்னு கேட்கறது வேற. உங்க பாதுகாப்புக்காக தவறு நிகழக்கூடும் என்று நினைக்கக்கூடிய இடங்களை பட்டியலிட்டு அவாய்ட் these places, otherwise நீங்க உங்க லொகேஷன் மேப்பை போட்டு போங்க, காவலன் ஆப்பை லோட் பண்ணுங்க, அப்லோட் பண்ணுங்க, சின்ன பிரச்சனையானால் தட்டுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
இப்பயும் காவல்துறை அதான் அறிவுறுத்துறாங்க.
அதுதானே சொல்றாங்க. ஏன் செய்யலை இவங்க? ஏன் செய்யல? ஒண்ணு அது சொல்லப்படணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இங்க ஒரு உமா மகேஸ்வரின்னு ஒரு பொண்ணு வேலைக்கு போயிட்டு ஐடி இண்டஸ்ட்ரியில இருந்து ராத்திரி வீடு திரும்பும் போது என்னாச்சுன்னு நம்ம பார்த்தோம். அப்ப சில நடைமுறைகளை நம்முடைய பெண்களும் வந்து பின்பற்ற வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
கேலியும் கிண்டலும் பண்றது, அதாவது ஒரு பெண்ணோ ஆணோ வந்து இணைந்திருந்தாலே இப்போ வந்து பார்க்கல இங்க நம்ம சொன்ன மாதிரி செம்மொழி பூங்கால இணைந்திருந்தாங்களா அந்த வீடியோ எடுத்து பண்றது, அங்க பாருங்க அங்க 3 கப்பல் இங்க 2 கப்பல்னு அது எண்ணிக்கையை வந்து சொல்றது, நக்கல் அடிக்கிறது, இப்படியான இடங்கள் தான் இது, இதுக்கான இடங்கள் தான் இது அப்படின்னு கொச்சப்படுத்துறது இருக்குல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல சார், நம்ம சமூகத்தை நாம் நன்றாக வளர்க்கவில்லைன்னு நான் நினைக்கிறேன் சார். அடுத்தவர் விஷயத்துல மூக்க நீட்டாதேன்னு நம்ம எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்கோமா இல்லையா? ஆங்கிலத்துல ஒரு பழமொழி உண்டு, உன்னுடைய கைத்தடியை நீ சுத்தலாம், எவ்வளவு வேணா சுத்தலாம், ஆனா உங்க மூக்கு மேல படுற மாதிரி நான் சுத்த முடியுமா சொல்லுங்க? அது கூடாதுன்னு. அடுத்தவனுடைய தனிப்பட்ட விஷயங்களில், அந்தரங்க விஷயங்களில் தலையிடுவதற்கு உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்ல தவறி இருக்கிறது இந்த சமூகம். அதனாலதான் போட்டோ எடுத்து போடுது. அப்புறம் சில பேருக்கு வந்து காதலியே கிடைக்காம இருக்கலாம், நல்ல சிநேகிதி கிடைக்காம இருக்கலாம். அந்த கோபத்துல கூட சில பேர் பண்றதை நான் பார்த்திருக்கேன். இவனுக்கு மட்டும் எப்படிடா மச்சி, அவன் சரியான மச்சமுள்ள பார்ட்டிடா, இத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, இது இப்படி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அப்பா அம்மா ஊட்டி வளர்க்கறது மட்டும் இல்லை, சமூகமும் ஒரு டோட்டலா நின்று இந்த மாதிரி உணர்வுகள் தவறுங்கிறத சுட்டி காட்டணும். யாரோ ரெண்டு பேர் உட்காந்து பேசினா உனக்கு என்னையா போச்சு, அது வரைக்கும் போவான், அப்படியே திரும்பி யார் பாப்பா, நம்ம பக்கத்து வீட்டு பண்ணா இல்லையே நம்ம சித்தி பொண்ணாட்டு இருக்கே அப்படின்னு எல்லாம் விடுங்களேன், இது அவரவர் வாழ்க்கைங்க, நீங்க எங்க அதுல தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணுது.
மானிட்டர் பண்றது அப்படின்ற விஷயத்துல நம்ம எல்லா நபர்களையும் எல்லா மனிதர்களையும் மானிட்டர் பண்ண முடியாது. ஆனால் குற்ற பின்னணி உடைய நபர்களை காவல்துறை மானிட்டர் பண்ணியிருக்கணும். அவங்க என்ன குற்ற செயலில் ஈடுபடுவாங்க, ஏன்னா அவங்க மேல கொலை குற்றம் ஒரு நபர் மேல இருக்கு அப்படின்றப்போ அவரை நீங்க ஏன் மானிட்டர் பண்ணல, நீங்க மானிட்டர் பண்ணியிருந்தா இந்த செயல் நடந்திருக்காது இல்லையான்னு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க எப்படி
இல்ல, நல்ல கேள்விதான். போலீஸ்காரர் ஒன்றும் மானிட்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லலையே, பண்ண மாட்டேன்னு சொல்லலையே. அரசு அப்படியா சொல்லுச்சு? கஜானா காலியான பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறது. இன்றைக்கு அவர்கள் வந்த பிறகு எத்தனை விஷயங்கள், மாற்றுத் திட்டங்கள், கல்வியாகட்டும், விளையாட்டாகட்டும், மருத்துவமாகட்டும், இன்றைக்கு தமிழ்நாட்டை மிஞ்சக்கூடிய மாநிலமே கிடையாதுங்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் பண்ணிட்டாங்க. ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து ஃப்ரம் ஸ்கிராச் டு this லெவல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அந்த அளவிற்கு இந்த மாநிலம் முன்னேற்ற பாதையில, தொழில் வளர்ச்சியில பாருங்க எல்லா இடத்துலையும். சோ இதையெல்லாம் செய்கிற பொழுது காவல்துறையும் அதே அளவுக்கு ஈக்குவலா மேல கொண்டு வந்திருக்க வேணும். கொண்டு வரலாம் சார். ஒரு 5000 பேர் 10,000 பேர் இன்னும் கொஞ்சம் அதிகமா தேவைப்படுற அளவுக்கு, அது 1,00,000 கூட இருக்கலாம் போலீசார், அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். ஆனால் அதற்கான நிதி என்பது எங்கிருந்து வரும்? ஒருவேளை இந்த ஆட்சி இன்னொரு முறை தொடர்ந்தால், இப்ப இது ஓரளவுக்கு அந்த கடன் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாத்திட்டோம். நம்ம நாடு உண்மையிலேயே தமிழ்நாடு நிறைய விஷயங்களில் மாற்றத்திற்கான மாநிலமாக இருக்கிறது. அப்படியானா இந்த விஷயத்துல கூட இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து நம்ம நிதியை மட்டும் கொடுக்க சொல்லுங்களேன் சார். இவ்வளவு நேரம் கேள்வி கேட்குறீங்கல்ல, மத்தியிலிருந்து எல்லாம் நிதியை மட்டும் கொடுக்க சொல்லுங்க. அது பாருங்க தமிழகம். ஆனா ஒண்ணு சார், ஒவ்வொரு குற்றவாளியும் பின்னாடியும் பின்னாடி பார்த்துட்டே இருக்க முடியாது சார். ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் மட்டும் கண்காணிப்புல இருப்பாங்க, அதற்கான ஒரு துறையே செயல்படுகிறது. இவங்களை ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ்னு சொல்ல முடியாதல்ல சார், அது முடியாது. ரெண்டாவது, அன்னைக்கு போய் நிர்பயாவை ரேப் பண்ணாங்களே, அவங்கெல்லாம் என்ன நெடுங்கால குற்றவாளிகளா? கிடையாது சார். மனுஷன் எப்போ மிருகமாறணும், மிருகம்னு சொல்றது தப்பு. ஒரு யானை யானையை வந்து ரேப் பண்ணாது இன்னொரு யானைய, ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தை அடிச்சு திங்காது, புரியுதுங்களா? ஆனா மனிதன் மட்டும்தான் இப்படி மனிதனையே காவு வாங்குகிற வேலையெல்லாம் செய்யும். அதனால நீங்க சொல்ற பாயிண்ட்டை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு காவல்துறையை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதற்கான நிதி தேவை இருக்கிறது என்று உணர்ந்ததால் நான் சொல்றேன். அதுக்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்
ஒட்டுமொத்தமாக இப்போ எதிர்கட்சிகள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான அந்த தன்மை உள்ள மாநிலமாக மாறி இருக்கு. திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு எதிரான ஒரு மாடல் அரசாக இருக்கு.
சார். இதெல்லாம் இந்த திராவிட மாடலற்று பெண்களுக்கு எதிரான அரசு அப்படிங்கிறதால என்னன்னா எலெக்ஷன் கூவல் சார், இதெல்லாம் வெறும் கூவல். இவங்க ஆட்சியில என்ன நடந்தது? ஏடிஎம்கே ஆட்சியில பொள்ளாச்சியை நீங்க மறந்துட முடியுமா? எத்தனை பெண்கள் ஆசை வார்த்தை காட்டி கார்ல உட்கார வச்சு பண்ணை வீட்டுல கொண்டு போய் அவளை நிர்வாணப்படுத்தி பெல்ட்டால் அடிச்சு அண்ணா அண்ணா வலிக்குதுன்னா விட்டுருங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு கதறினது உங்களால மறக்க முடிஞ்சதா சொல்லுங்க சார்? அதுலயும் இன்னைக்கும் ஒரு முக்கிய புள்ளி தப்பிச்சு தானே போயிட்டாரு, ஒரு அரசியல்வாதியின் பிள்ளை. அப்புறம் நீங்களாம் என்னத்த பேசுறீங்க? திராவிட முன்னேற்ற வரக்கூடாதுதான் காலம். நீங்க தினம் தினம் வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்க டெல்லிக்கு போங்களேன், போற நடைபாதையில நிறைய கேசட்ஸ் கிடைக்கும். பூரா மேல வந்து சினிமா படங்களுடைய இதெல்லாம் இருக்கும். அத்தனையும் போர்னோ வீடியோஸ், கேசட்னு சொல்லக்கூடாது, வீடியோஸ் என்ன வேணா கிடைக்கும். இத தெருவில் பிளாட்ஃபார்ம்ல போட்டு விற்கிறான்னா இதை பற்றி அறியாத பிஞ்சு குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் இந்த சென்ஸ் இந்த 14, 15, 16 புரிபடாத வயசுல இதெல்லாம் பார்க்கிற பொழுது மனப்பிறழ்வு நிகழும். அது பல வகை தீவிரமான மனப்பிறழ்வுன்னு சொல்லிட முடியாது. ஆனா இது என்னன்னு தேட சொல்லும், இது எப்படின்னு பயிற்சிக்கு சொல்லும். ஸோ நம்ம பாலியல் கல்வியும் நம்ம மக்களுக்கு கொடுக்கல. எத்தனை வருஷமா நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம் சொல்லுங்க, வரல. இப்பவே சயின்ஸ்ல பாருங்களேன், மனித உடலின் பாகங்களை வரைந்து அதெல்லாம் குறியும்னு வரும். ஆனா அந்த பேஜ் இருக்கு பாருங்க, இந்த லெசன் எடுப்பாங்க மேம் மிஸ், அடுத்த 12 பக்கத்தை நீங்க வீட்டுல படிச்சுக்கோங்க அப்படின்னு 13வது பக்கத்துக்கு வருவாங்க. பாடம் நடத்த முடியாத நிலைமையில ஆசிரியர்கள். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருக்கும். மாற்றத்திற்கான விதை ஒரு சின்ன விதையா தான் இருக்கும். அதுதான் நாளைக்கு விருட்சமாக வளரக்கூடும். அதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு
நாங்கள் வந்தால் பெண்களுக்கான முழு பாதுகாப்பு இருக்கும்னு தவெக நாங்க ஒரு மாற்றத்தை கொடுக்க போறோம்
சார். அவங்க தொண்டர்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்க சார். அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்லுங்க சார். சார் நான் விஜய் வந்து ரசிகை தான் நான்லாம். ஆனா இந்த தவெக கொடுக்குங்கிறத நீங்க இன்னும் கொஞ்சம் சீரோடு அந்த நிகழ்ச்சியை நடத்தி நல்லபடியா நீங்க வந்திருந்தா நீங்க ஒருவேளை ஆட்சிக்கு வர்றீங்களோ இல்லையோ ஒரு நிறைய இடங்களை நீங்க பிடிச்சிருக்க முடியும். அதனால இந்த சவடாலை எல்லாம் இப்போதைக்கு விட்டு விட்டு நீங்க வந்து உங்க கட்சியை கட்டுக்கோப்பான கட்சியாக மாற்றுங்க. அவங்க அங்க இருந்தவங்க அத்தனை பேருமே கட்சியால் ட்ரெயின் பண்ணப்பட்டவர்கள் அல்ல, ஸ்தாபன ரீதியாக இயக்க ரீதியாக பயிற்சி பெற்றவர்கள் அல்ல. நடிகரை பார்க்க வந்த ஆசைங்க, எதுக்குமா வந்த, குழந்தையும் பார்க்கலன்னா விஜயா நான் எனக்கு பிடிக்கும்னா கூட்டிட்டு வந்தேன். அதையெல்லாம் சரி பண்ணி அவர்களை அரசியல் மயப்படுத்துங்கள். முதல்ல நீங்களே அரசியல் மயப்படுங்கள். உங்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்லலை, அது சொல்ல வேண்டிய வேலையும் எனக்கு இல்லை. ஆனா உங்களுக்கு தெரியும் எது தெரியும் தெரியாது என்று. ஒரு சகோதரியாக சொல்கிறேன், நீங்கள் முதலிலே அரசியல் கற்றுக்கொண்டு உங்கள் இயக்கத்தை அரசியல் ரீதியாக வலுப்பெற்ற இயக்கமாக மாற்றிய பின் அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசலாம். சரியா?
நன்றி உங்க நேரத்துக்கு.
நன்றிப்பா.